நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. மாவட்ட நீதிமன்றத்துக்கான அலுவலக உதவியாளர், மசால்சி போன்ற பல்வேறு பணியிடங்களை பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் வந்து முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒ- இந்த ஒரு வார காலத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களுக்குள்ள உங்களுக்கு வந்து இந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கான ரிசல்ட்டை வந்து வெளியிட்டுருவாங்க. விட்டுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ நேர்காணல் வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதத்துக்குள்ளே எல்லாமே முடிச்சிருவாங்க முடிஞ்ச அளவுக்கு. அதனால் பயப்பட வேண்டாம். ரிசல்ட் வந்து உங்களுக்கு கூடிய விரைவில் இப்போ கொடுத்துருவாங்க. ஒரு வார காலத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த ரிசல்ட் வந்து கன்ஃபார்மாக வந்துடும். அதை வச்சு நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க. இப்போ எந்த ரேஷியோவில் கூப்பிடுவாங்கன்னா ஒரு பணியிடத்துக்கு மூன்று பேர் அப்படிங்கிற விகிதத்தில் உங்களுக்கு வந்து கூப்பிடுவாங்க. அதனால் ரொம்ப அசால்ட்டாக இருக்காதீங்க, சரிங்களா? இலவச வகுப்பு நடிக்கிறது நடைபெறுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த செகண்ட் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஜென்ஸுக்கு வந்து நேற்று வந்து நாங்கள் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியல. ஏன்னா நிறைய பேர் கொடுத்ததுனால எல்லாருடைய டீட்டெயில்ஸும் வெரிஃபை பண்ணிட்டு தான் நாங்கள் லிங்க் வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? அது மாதிரி கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்று இல்லைன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான அந்த இலவச வகுப்பு செகண்ட் பேஜ் வந்து நம்ம வந்து ஆன்லைனில் ஃப்ரீயாகவே ரெடி பண்ணிடுவோம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரிங்களா? நெட்டை அடிக்கடி ஆன் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஏதாவது மெசேஜ் அனுப்பியிருக்கானா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப இந்த வேலை வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது பண்ணிட்டீங்கன்னா இரண்டு வருடம் காத்திருந்தது வீணாக போயிடும். அதனால் ரொம்ப கவனமாக இதை வந்து அட்டன் பண்ணுங்கள். கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இந்த வருடத்திலே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறதுமான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நியூ இயரில் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை வந்து ஒரு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.